ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது. பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம், அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். சூரியன் ஒரு மாத கிரகம். ஒரு மாதத்தில் வந்து அதாவது இப்போது புரட்டாசி மாதத்துக்கு போயிருக்கார், அதாவது கன்னியா ராசியில் போயிருக்கார் சூரியன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது வந்து 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான 30 நாளை வந்து விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம்னு சொல்கிறோம். சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நிலையில சற்று பின்னடைவு இருக்கும். என்ன சார் எடுத்த உடனே எப்படி சொல்றீங்க அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு வந்து 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியில் இருக்கார். அது நல்ல ஏற்றம் கிடையாது. இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது, சம சப்தமத்தில் வந்து சனி வேற பார்வை, அதுவும் வக்கர சனியின் பார்வை. இதெல்லாம் வந்து உங்களுடைய உடல் நிலையை நிச்சயமாக குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனாலையும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கூட்டு தொழிலில் கூட்டாளிகளின் கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. பேச்சில் கவனமாக இருங்கோ. ஏன்னா ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்தாலும் புதனோட சேர்ந்து இருந்தாலும் புதன் 29/10 அதாவது 9/2025 வரலும் தான் வந்து 2ஆம் இடத்துல இருக்கார். அதற்கப்புறம் 3ஆம் இடத்துக்கு போகணும். இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய பேச்சில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிநாதன் வந்து சூரியன் அவரே வந்து 2ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த கடுமையான சொற்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதன் இருக்கிறவர்களும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதில் வந்து ஒரு என்ன சொல்றது, லாவகமாக பேசி உங்களுடைய வேலைகளை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இவ்வளவு நாளாக குரு இருந்தார். அதனால பண வரவு நல்லபடியாக இருந்திருக்கும். பண வரவு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு வந்துட்டே இருந்திருக்கும். அதாவது எண்ணெய் கொட்டுற மாதிரி கொட்டிகிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு வர்றதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும், செலவுகள், சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து குரு 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். வேலை மாற்றங்கள் இருக்கும். வேலையின் மூலியமாக வேலையில் வெளிநாடு போகணும்னு பார்த்துருந்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக வந்து இந்த ஐடி பீப்புள், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க, ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலையில மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த குரு வேற மாறுறார். குரு மாறுறது 8/10/2025 அப்போ உங்களுடைய ராசிக்கு 11லேருந்து 12க்கு வர சுப செலவுகள் வரும். உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி, அதை தவிர 8ஆம் அதிபதி, இவர் வந்து 8ஆம் இடத்தையே பார்க்கிறார். 8ஆம் இடத்தையே பார்க்கறது நிச்சயமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது தவிர 5ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகளுக்காக சேர்த்து வைத்த செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குழந்தைகளுக்குன்னு கொஞ்சம் வந்து நீங்கள் சுப செலவுகள் பண்ணுவீங்க. அதாவது காலேஜ் சேர்க்கறது, இல்லைன்னா புதுசாக வந்து குழந்தைகளுக்குன்னு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக அமையும். உங்களுக்கு ஏன்னா குரு அதிசாரம் போகிறார், அதனால இந்த விஷயங்கள் வரப்போகுது. இந்த மாசத்துல பார்த்தோம்னா பொதுவாகவே அந்த சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் மாத பலன்களை சொல்லுவோம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க, பேச்சில் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால வந்து பண வரவு சற்று பிரச்சனைகள் இருக்கும். என்னால் சூரியன் இருக்கிறதுனால. இருப்பினும் ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்து 2ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா வகையிலையும் பணம் வரும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கும். அதை தவிர தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய், அதுக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது வந்து சற்று பின்னடைவை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே இருந்துருக்கார். அவர் வந்து 8 அதாவது 10/10/2025க்கு தான் வந்து அவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் போறார். 2ஆம் இடம் போய் நீச்சம் ஆனாலும் அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார். அதனால முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சப்தமத்துல சனி பகவான் இருக்கிறது அந்த அளவு பெரிய விசேஷத்தை கொடுக்காது. சப்தமத்துல சனி பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்துல எப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் வந்துட்டே தான் இருக்கும். ஜாக்கிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
சரி, இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் முயற்சிகளுக்காக அதாவது சில நாட்களை தள்ளி வைக்கிறது நல்லது. அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 5/10/2025 7/10/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய சந்திரனுக்கு உண்டான சந்திரமௌலீஸ்வரர் கோவில் திங்கட்கிழமை போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும். உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இதை தவிர இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் கொஞ்சம் சுமாராக இருந்ததேயானால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அங்கே வந்து துளசி மாலை போடுங்க, பானகம் சேவ் பண்ண சொல்லுங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.